Welcome back to Kavi's homebook. இன்றைக்கி நம்ம கவிஸ் ஹோம் புக்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு கவுண்டர் டாப்பில் இருக்கிற திங்ஸ் வந்து நான் என்னென்ன வந்து வச்சுருக்கேன், எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்றது வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃபில் வந்துட்டு டீ சுகர் கண்டெய்னர் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டீ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், டீ தூள். ஸோ இது வந்து ஏர்டைட்டாக இருக்கும் நல்லா. இது வந்து அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். இதே மாதிரி டீ, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுகர். ஸோ இதில் சுகர் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா காஃபி. இதில் வந்து பார்த்திங்கன்னா காஃபி தூள் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது மூணுமே வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், எடுக்கிறதுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் சைடு வச்சுருக்கிற அந்த இதில் வந்து இது வந்து கேரட் ஆயில். ஸோ நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண கேரட் ஆயில் இது வந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய் தூள். ஸோ வீட்டிலே கிரைண்ட் பண்ணி ஏலக்காய் தூள் போட்டு வச்சுருக்கேன் டீக்கு போடுறதுக்கொசர வேண்டி. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ரெண்டு பாக்ஸ் வந்து இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து மீஷோவில் தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸ்க்குள்ளே தெரியுதுங்களா? ஸோ இதில் வந்து மிளகுத்தூள் ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பெப்பரு. ஸோ இதில் வந்து ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து ரசப்பொடி. ஸோ வந்து இதில் வந்து அன்னாச்சி பூ எல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாக்ஸு. ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாளிப்புக்கு போடுற வந்து கடுகு, ஜீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் சோம்பு, இது இப்படி தான் போட்டு வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மீஷோவில் ரொம்ப ரேட்டு ஆஃபரில் வந்தப்போ இதை நான் வாங்கி வச்சுருக்கேன். இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேல் ஷெல்ஃபு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு ஜாடி வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து கல்லுப்பு, தூளுப்பு, அதுக்கப்புறம் இதில் வந்து புளி வச்சுருக்கேன். ஸோ இது மூணுலேயுமே அதுதான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு இடிகள் வச்சுருக்கேன். ஸோ கரண்டி இதில் வந்து வாட்டர் வந்து கொஞ்சம் பிடிச்சி வச்சுருக்கேன். ரெண்டுமே கிளாஸ் வாட்ரு. ஸோ இது வந்து ஓஷன் பிராண்டோடது. அதனால் வந்து இது ரெண்டுமே வந்து ஹோம் சென்டரில் வாங்கியிருந்தது இது ரெண்டுமே. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற இதில் வந்து என்னென்னு பார்த்துலாம். அதுக்கப்புறம் இதில் மேலே இருக்கிற ஷெல்ஃபில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கீ இருக்குது. ஸோ பார்த்திங்கனாலே தெரியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீ வச்சுருக்கேன் இதில். ஸோ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தீந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில் இது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து கோகனட் ஆயில். ஸோ இது வந்து கோகனட் ஆயில். அப்புறம் இது வந்து தூள் பெருங்காயம். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லெண்ணெய். ஸோ கொஞ்சம் ஊறுகாய் வந்து வச்சுருக்கேன். ஊறுகாய் அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டேன். பட் ஆனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கொசரம் வேண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் கட்லரிஸ் இதெல்லாமே வந்து இந்த ரெண்டு பாக்ஸில் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பீல் பண்ணுற இது. ஸோ மெஷர்மெண்ட் ஸ்பூன்ஸு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த மாதிரி மட்டும்தான் என் கைக்கு அழகாக எப்படி எடுக்கணுமோ அதை மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் இந்த இடத்துல. ஸோ வேறு எதுவுமே பண்ணல. ஸோ இந்த இப்போதைக்கு இப்படி தான் நான் வந்து வச்சு கரெக்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த கார்னர் ஷெல்ஃபில் இந்த திங்ஸஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.